வணக்கம் மக்களே, எல்லோரும் நலமாக சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு day vlog தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் கழித்து நம்ம வந்து ஒரு ரொட்டீன் day vlog வந்து பார்க்க போகிறோம் கத்தாரில். ஏன்னா நாங்கள் ஊருக்கு போனதுனால அப்படியே போயிருச்சு. நான் இன்றைக்கி என்னென்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே, வாங்க வீடியோ கிளாப் பண்ணலாம். வீடியோ கிளாப் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோட சேனலை முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா கத்தார் பற்றி நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேட்டிவான விஷயம்லாம் ஷேர் பண்ணிட்டு வரோம். பாருங்கள், பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இன்றைக்கி மார்னிங் ஆஸ் யூஷுவல் நம்மளோட ரொட்டீன் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து ஒரு சிம்பிளான மெனு தாங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்துட்டு ப்ரெட் ஆம்லெட் வச்சாச்சு. லஞ்சுக்கு வந்துட்டு ரைஸ் வச்சுட்டு ரசம் தான் வச்சுருக்கேன். ஏன்னா நேற்று தானே நம்ம ஃப்ளைட்லேருந்தே வந்திருந்தோம், இன்னும் அந்த டயர்டே போகலைங்க. ஆனால் அவருக்கு கோல்டாக இருக்குது, அதனால தான் சரி ஓகே ரச சாதம் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு தொட்டுக்க எதுவும் வைக்கலை. ஏன்னா நம்ம ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் இருக்கா, அதனால் அதே போதும்னு சொல்லிட்டாரு. இப்போ கத்தார்லேயும் பார்த்திங்கன்னா கிளைமேட் வந்து நல்லா சேஞ்ச் ஆன மாதிரி தாங்க இருக்குது. ஆனால் இன்னும் குளிர் ரொம்ப ஆரம்பிக்கலை, லைட்டாக தான் ஆரம்பிச்சிருக்கு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ரசம் நல்லது இல்லையா அப்படின்ட்டு ரசம் வச்சாச்சு. இவ்வளோதாங்க இன்றைக்கி சமையல் மெனு. இது எல்லாத்தையும் வந்து பாக்ஸை பேக் பண்ணி கொடுத்துட்டு அவரை கிளப்பணும். இப்போ டைம் பார்த்திங்கன்னா 5:30 ஆயிடுச்சு. அடுத்து விசாகன் குட்டியை எழுப்பி ஸ்கூலுக்கு கிளப்பணும். இதுதான் என்னோடய மார்னிங் முக்கியமான வேலைகள்.
ரொம்ப நாள் கழித்து ஸ்கூலுக்கு கிளம்புறாங்க. 20 டேஸ் கிட்ட லீவ் போட்டான். இப்போ தான் 18 டேஸ் கிட்ட லீவ் போட்டு இப்போ தான் ஸ்கூல் கிளம்புறாரு சார்.
விசாகன் குட்டியை ஸ்கூலுக்கு அனுப்பின கையோடு நம்ம வந்து கார்டன் வந்தாச்சுங்க. ஏன்னா அச்சு பாப்பா வந்து தூங்கிட்டு இருக்கா, வீட்டு வேலையெல்லாம் எதுவும் செய்ய முடியாது. அதனால் சரி கார்டன் வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு.
ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி வச்ச வெண்டைக்காய், அவரைக்காய் இதெல்லாம் எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் கொஞ்சம் சீட்ஸ் எல்லாம் ஃப்ரெண்டையும் போட சொல்லியிருந்தேன். அவங்க தான் வந்து செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு கார்டன் எல்லாம் மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க, சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ அதெல்லாம் என்னென்ன இருக்குது, எப்படி இருக்குது, இப்போ என்ன வேலை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். போட்ட வெண்டைக்காயெல்லாம் சூப்பராக வளர ஆரம்பிச்சிருச்சுங்க. பாருங்கள், நல்லா அழகாக வளர்ந்துருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 4வது நாள் தான் ஆகுது. நான் ஃப்ரைடே போட்டிருந்தேன், இன்றைக்கி டியூஸ்டே தாங்க ஆகுது. அதுக்குள்ளார எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். வெண்டைக்காவும் பார்த்திங்கன்னா சூப்பராக வளர்ந்துருச்சுங்க. நிஜமாக எதிர்பார்க்கவே இல்லை. நியர்பை 4 நாள்லேயே இந்த அளவுக்கு வந்துருச்சு. மழை பெஞ்சதும் போட்டோம் இல்லையா, அதனால செம்ம ஃபாஸ்ட்டாக வந்துருச்சு. நான் லாஸ்ட் டைம் போட்டப்போ நியர்பை 1 வீக் ஆச்சுங்க. மேபி அப்போ வந்துட்டு மண் சரியாக ஸ்ட்ரென்த் இல்லையா என்னன்னு தெரில. பட் இந்த தடவை போட்ட 4வது நாளே வந்துருச்சு.
பார்க்கவே அழகாக இருக்குல்ல. வெண்டைக்காய் செடி பார்த்திங்கன்னா இப்போ இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. எப்படியும் நம்ம போட்டு நியர்பை ஒரு 25 டேஸ் கிட்ட ஆயிடுச்சு. இது வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக க்ரோத் இருக்குங்க. இப்போ கொஞ்சம் சின்னதாக இருக்க மாதிரி தான் தெரியும். இன்னும் நீங்கள் ஒரு 20 நாளே பாருங்களேன், இதுக்கு டபுள் சைஸ்க்கு மேலே வந்து வளர்ந்துரும். 1.5 மாதத்துலேயே வந்து காய் காய்க்க ஆரம்பிச்சிரும் வெண்டைக்காய். அதுக்கடுத்து அவரைக்காய் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்குன்ட்டு. நல்லா எல்லாம் ஒன்றோட ஒன்று சேர்ந்து நல்லா வளர்ந்துருச்சு. இங்கே வந்து கொத்தமல்லி போட்டிருக்கேன் அப்படி சொல்லிட்டு சொன்னாங்க ஃப்ரெண்டு. சரி பார்ப்போம், இன்னும் கொஞ்சம் நல்லா வளரணும். இப்போ தான் அவங்க போட்டு வச்சுட்டு போயிருக்காங்க. நியர்பை ஒரு வாரம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து பீர்க்கங்காவோ ஏதோ சொன்னாங்க, அவங்க தான் போட்டு வச்சாங்க. ஓரளவுக்கு வந்திருக்கு. இந்த வாரத்துக்கு வேலையில் முக்கியமான வேலையாக இந்த சுண்டைக்காய் செடியை வந்து கட் பண்ணி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே வந்து சுண்டைக்காய் செடி இருக்கிறதுனால கீழே எதுவுமே வந்துட்டு வரலங்க பெருசாக. ஏன்னா இதோட நிழல் கட்டுறதுனால வந்துட்டு இதுவாகுது. அதுவும் இல்லாமல் சுண்டைக்காவும் ரொம்ப பெருசாக காய்க்கவும் மாட்டேங்குது. அதனால சரி இந்த செடியை வந்து பிடுங்கி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இந்த முருங்கை மரம் இருக்கு இல்லையா, இதில் வந்துட்டு கொஞ்சம் பூச்சி வைக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால வந்து அந்த பூச்சி வந்துட்டு கீழே பட்டு அது வந்து கீரையெல்லாம் அரிச்சு சாப்பிட்ருது. அதனால இந்த முருங்கை மரத்தையே வந்துட்டு வெட்டி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். கொஞ்ச நாள் தாங்க ஆகுது, அதுக்குள்ளார முருங்கை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் விறுவிறுன்னு வளர்ந்துருது. லாஸ்ட் டைம் கீழே நட்டு வச்சிருந்தோம் இல்லையா குண்டு மல்லி செடி, அது பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குன்ட்டு சூப்பராக வந்துருச்சு. அதுக்கப்புறம் பப்பாளி செடியுமே சூப்பராக இருக்குங்க. ஆக்சுவலாக இதை பிடுங்கி வேறு இடத்துல நடணும் அப்படின்ட்டு இருந்தேன். ஆனால் இப்போ நட முடியாது போல். இங்கே பார்த்தீங்கன்னா பூ வச்சுருக்கு. இவ்வளோ சின்னதுலேயே பூ வச்சுருக்கான்னு எனக்கே ஒரு டவுட்டு தாங்க. எவ்வளோ ஹைட்டு கம்மியாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு தான் இருக்குது, கொஞ்சம் இடுப்பளவுக்கு தான் இருக்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னா பூ வச்சிருச்சு. நம்ம ஊரில் பப்பாளி மரம் நல்லா ஹைட்டாக போயிட்டு தான் காய்க்கும். இது தெரியல கீழேயே காய்க்குமா இல்லை இது வந்துட்டு என்ன பண்ணுன்னு தெரியல, பார்ப்போம். அங்கே போட்டிருந்தேன் பாலக்கீரை விதையெல்லாம் போட்டிருந்தேன். அந்த ஓரத்தெல்லாம் பாருங்கள் ஃபுல்லாக வந்து பூச்சி அரிச்சிருச்சு. இந்த சைடு வந்ததும் ஒழுங்காக வரலை. கொஞ்சம் அவரைக்காலாம் போட்டிருந்தேன். அவரைக்காவும் இதுவும் ஒரே டைமில் தான் ஒன்று. அவரைக்காய் இந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள் அவரை செடி. அது பார்த்திங்கன்னா இது மாதிரி ஆயிடுச்சு. வெந்தயக்கீரை நியர்பை ஒரு வாரம் தான் இருக்கும். இது வந்து அவங்க ஃப்ரெண்டு தான் வந்துட்டு எல்லாம் பண்ணி விட்டாங்க. இது லாஸ்ட் டைம் வந்துட்டு நம்ம ஒரு கபோர்டு இருந்தது பார்த்தீங்களா, அதை வந்து கமுத்து போட்டு மண் கொட்டி இது பண்ணியாச்சு. அது தேவையில்லை தூக்கி போடலான்னு இருந்தேன். அப்புறம் ஒரு ஃப்ரெண்டு ஐடியா கொடுத்தாங்க, அதையும் தூக்கி போடுறீங்க, இதை கவுத்து போட்டு இது ஒரு பாக்ஸ் மாதிரி பண்ணி இப்படி மண் கொட்டி வச்சிட்டிங்கன்னா கீரை வச்சுக்கலாம் அப்படின்னாங்க. ஓகே இது நல்ல ஐடியாவாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இது வச்சாச்சு. இது வந்து மொச்சைங்க. மொச்சையில் கொஞ்சம் வண்டு பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் குருவிக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டேன். அது கடைசியில் என்னென்னா இதெல்லாம் கீழே பட்டு அது ஒரு இடத்த வந்து ஆக்குப்பை ஆகி நல்லா அதுவாகவே முளைஞ்சிருச்சு. சரி ஓகே நம்மளா போட்டது தான் எந்த அளவுக்கு வருதுன்னு தெரில, இது நல்லா வருதான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு.
நான் வந்து ஊருக்கு போகிறதுக்கு மொதல் நாள் வரைக்கும் கார்டன் ஒர்க் எல்லாத்தையுமே பண்ணி வச்சுட்டு தாங்க போனேன். மண்ணெல்லாம் வாங்கியிருந்தேன் இல்லையா, அதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு கார்டனுக்கெல்லாம் செட் பண்ணிவிட்டு அப்படி தான் நான் போனேன். சீடு மட்டும் வந்து ஃப்ரெண்டு வந்து அப்புறம் டிலேவாக போட சொல்லிட்டேன். ஏன்னா கீரைலாம் கொஞ்சம் சீக்கிரம் வந்துடும் இல்லையா, அதனால் வந்துட்டு நான் கிளம்புறப்போ ஒரு 10 நாளுக்கு முன்னாலே போடுங்க, அப்போ கொஞ்சம் சீக்கிரம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு 10 நாள் முன்னாடி தான் அவங்க போட்டாங்க. இப்போ ஓரளவு கொஞ்சம் வந்திருக்கு. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க, எப்படி வந்து கத்தாரில் வந்துட்டு மண்ணெல்லாம் வந்துட்டு நம்ம கார்டனுக்கு வந்து செட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி எல்லாம் செட் பண்ண இல்லையா, அந்த வீடியோ வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். ஆக்சுவலாக அந்த அர்ஜென்ட்டில் என்னால் பண்ண முடியலைங்க, அதனால தான் அந்த வீடியோ போட முடியல. ஸோ நான் இந்த வீடியோவோட அட்டாச் பண்ணுறேன் உங்களுக்கு பாருங்கள். இங்கே இருந்த செடி எந்த அளவுக்கு பெருசாயிடுச்சு பாருங்கள். தப்பு செடியாக இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அந்த செடி தான் இது. இது வந்து அஸ் யூஷுவல் நம்ம வெண்டைக்காய் செடி நல்லா காய்ச்சிருக்குங்க. நேற்றுக்கு கூட ஒரு 2 வெண்டைக்காய் வந்து பறிச்சுட்டு வந்தோம். இப்போ இங்கே ஒரு குட்டி வெண்டைக்காய், இந்த இடத்தெல்லாம் நிறைய குட்டி குட்டி வெண்டைக்காய்லாம் வந்துட்டு காய்ச்சிருக்கு. இந்த வெண்டைக்காய் சாப்பிட்றப்போ நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். இதோ இங்கே கூட ஒரு வெண்டைக்காய் இருக்குது பாருங்கள். செடிக்கு தண்ணியை ஊற்றிட்டு வெண்டைக்காய் 2 பறித்து சாப்பிட்டு போவேன் அப்படின்னாங்க. நெக்ஸ்ட்டு இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நான் வந்து வெண்டைக்காய் செடி தான் போட்டிருந்தேன். என்னாச்சு அப்படின்னா என்னன்னே தெரிலங்க, ஏதோ ஒன்று வந்து எனக்கு தெரிஞ்ச பூனை வேலையாக தான் இருக்கும். எல்லாத்தையும் நோண்டி போட்டு வச்சிருச்சாங்க பாருங்களேன். எல்லாம் படுத்துருச்சு. இந்த அளவுக்கு வந்துட்டு இப்படி ஆயிடுச்சு. பார்ப்போம். அப்போ இன்னும் இந்த இடத்துல வந்து கொஞ்சம் வெண்டைக்காய் சீடு வந்து போட்டு வைக்கணும். இடம் பார்த்திங்கன்னா முன்னாடி காடு மாதிரி இருந்தது இல்லையா, இதையும் ஃபுல்லாக கிளியர் பண்ணியாச்சு. இங்கே முடக்கத்தான் கீரை எல்லாமே வந்துட்டு இன்னும் கொஞ்சம் வந்து மேலே போகிறதுக்கு வந்துட்டு கட்டி விடணுங்க. அந்த ஒயர்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் ஊர்லேருந்து. ஸோ அதெல்லாம் எடுத்து வச்சு ஒன்றா கட்டி விடணும். இந்த வேலையெல்லாம் இருக்குது, இது இப்போதைக்கு பார்க்க முடியாது. முருங்கை மரத்தில் வந்து பூச்சி வந்துருச்சு. நாங்கள் சரி அதை கிளியர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். வீட்டுக்கு வந்தோடனே மொதல் வேலையாக கார்டனுக்கு வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து வச்சிட்டேன். இன்னைக்கு கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ ஃபஸ்ட்டு கொஞ்சம் முருங்கை இது கிளைய வந்துட்டு சும்மா கையிலே கொஞ்சம் கழிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் வெட்டி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். நம்ம இந்த பூச்சி வர ஸ்டேஜ்லேயே பார்த்திங்கன்னா வெட்டி விட்டுறணும். அப்படி இல்லை அப்படின்னா அது வந்து கம்பளி பூச்சி மாதிரி உருவாகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. நம்ம வந்து இங்கே மரத்தெல்லாம் செடியெல்லாம் வைக்கிறத விட மெயின்டெனன்ஸ் ஜாஸ்தி தான். ஸோ இப்போ வந்துட்டு அதை தான் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். முருங்கை மரத்தில் இந்த இடத்துல பார்த்தாலே தெரியும், இங்கே பாருங்கள் எவ்வளோ பூச்சி அரிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதில் வந்துட்டு ஒரு பச்சை கலரில் வந்துட்டு ஒரு புழு மாதிரி இருக்கும். அதனால நம்ம இந்த மரத்தை வெட்டிட்டோம் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம எந்த செடியில் வந்திருக்கோ அதுக்கு வந்து வேப்பெண்ணெய் கரைசல் மாதிரி கொடுக்கலாம். ஸோ அதை தான் இப்போ பிளான் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் உடச்சி எடுத்துட்டு கையில், இது கொஞ்சம் குட்டி மரம் தான், அதனால் கையிலே எடுத்துடலாம். அதுக்கு மேலே வர்றதை வந்து கொஞ்சம் வெட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த பாருங்க, இது நல்லா ஹைட்டுக்கு போயிருக்கு. இதெல்லாம் நான் வந்து கீரைக்காக தாங்க வச்சுருக்கேன். அதனால தான் கீழேயே வந்து வெட்டி வெட்டி விட்டுறது. எல்லாமே மரமாக மேலே போயிடுச்சு அப்படின்னா நம்மளால் கீரை பறிக்க முடியாது. அதனால தான் இது வந்து சின்னதுலேயே எடுத்துடுறது.
நம்ம வந்தோடனே இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்துட்டு கொஞ்சம் இலையெல்லாம் இன்னும் ஒரு 2 வாரத்தில் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் நம்ம லாஸ்ட்டாக பண்ணோன்னா அப்போ நம்ம இலை வேணுன்றப்ப இருக்காது முருங்கை இலை. அதனால தான் சரி கட் பண்ணி விட்டுறலான்ட்டு வந்தாச்சு. இதெல்லாம் கொஞ்சம் மெலிசாக இருக்கிறதுனால நம்ம கையிலே ஆக்சுவலாக உடச்சிக்கலாம், பெருசாக இது தேவையில்லை. பாடி ஒரு வேலை முடிஞ்சிருச்சு. இந்த மரத்தை வந்து இது பண்ணியாச்சு. இது உடச்சிருக்கோங்க. ஆனால் இதுலேருந்து ஒரு இலை கூட தெரிலங்க, எல்லாமே பூச்சி தான். இந்த பாருங்க, இது ஃபுல்லாக பூச்சி, இங்கேயும் பூச்சி. நான் அதனால எதுவுமே எடுக்கலை, சரி வேண்டாம் அப்படின்ட்டு. இதுலேயும் லைட்டாக மஞ்சள் அடித்த மாதிரி இருக்குது, அதனால எதையுமே பறிக்கலை.
ட்ரெஸ்ஸும் காய வைப்பேனா, அதனால் வந்துட்டு எனக்கு கொஞ்சம் பயமாகவே இருக்கும். அதனால் கொஞ்சம் லைட்டாக பூச்சி வைக்கிது செய்யுது அப்படின்னாலே மரத்தை எல்லாத்தையும் ஃபுல்லாக வந்துட்டு கட் பண்ணி எடுத்துருவேன். 3 மரம் வச்சுருக்கேங்க. ஆனால் வந்துட்டு ஒரு சில நேரம் பார்த்திங்கன்னா ஒரு கொத்து முருங்கைக்கீரை கூட கிடைக்காது, அந்த மாதிரிலாம் இருந்திருக்கு. ஏன்னா எல்லாமே பூச்சாயிடும். அது ஏதோ சீசனாக என்னன்னே தெரியல. சட்டு சட்டுன்னு முருங்கை மரத்துக்கு வந்து பூச்சி பட்டுட்டே இருக்கும். நம்ம சின்ன இதுனா நம்ம வந்து அந்த வேப்பெண்ணெய் கரைசல், அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த இஞ்சி பூண்டு இதெல்லாம் கரைசல்லாம் போட்டு நம்ம சரி பண்ணிடலாம். இவ்வளோ பெரிய மரத்துக்கு நம்ம எவ்வளோ அடிக்கிறது, அதனால ஃபுல்லாகவுமே வெட்டி கடாசிடுவோம்.
இந்த மரத்தில் வந்து கொஞ்சம் இலையெல்லாம் ஓகேவாக தான் இருக்குங்க. ஆனால் எல்லாம் வந்து ஹைட்டில் போயிடுச்சு. ஸோ இதையுமே கொஞ்சம் நம்மளுக்கு தேவையானப்போ அப்பப்போ வெட்டி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முருங்கை மரத்தில் வந்துட்டு ஒரே ஒரு கிளையை மட்டும் நான் வெட்டலைங்க. அது என்ன ரீசன்னு சொல்கிறேன். இது இந்த சைடில் இருக்கிறதெல்லாம் நான் தான் வெட்டினேன். ஒரு இது வந்துட்டு இவர் வெட்டி கொடுத்தாரு, இன்னொரு இதை நான் வெட்டிட்டேன். எவ்வளோ ஹைட்டுக்கு நியர்பை இது வந்து 2வது மாடிக்கு போகுது, 1.5 மாடிக்கு போயிருச்சு. இதை ஏன் வெட்டலை அப்படின்னா, இந்த கீழே பார்த்திங்கன்னா அப்படியே கருவேப்பிலை செடி இருக்குது. இது நம்ம வெட்டினோம் அப்படின்னா இந்த சைடு விழுறதுக்கான சான்ஸ் வந்து நிறைய இருக்குது. அப்போ கருவேப்பிலை செடியெல்லாம் அடி வாங்கிரும். அதனால தான் சரி ஓகே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. மரத்தை வெட்டி முடிச்சாச்சு. அடுத்தது வந்து செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு அப்புறம் என்ன ஒர்க்குன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போய் தான் பார்க்கணும். பாப்பா வந்து நியர்பை ஒரு 7, 7:30 போல் எழுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். நான் ஒர்க் பண்ண ஆரம்பித்தாலே போதும், அவள் ஏஞ்சிருவா. பெருசாக எழுப்பணும்னு அவசியம் கிடையாது. லாஸ்ட் டைம் பசலைக்கீரை வந்து பிடுங்கி போட்டாருன்னு சொன்னேன் இல்லையா, க்ளீன் பண்ணுறப்போ அதை நட்டு வச்சு இதுவுமே ஓரளவுக்கு நல்லா துளுத்து வந்துருச்சு. நியர்பை இதுவுமே நான் ஊருக்கு போகிறப்ப தான் பண்ணி வச்சுருந்தேன் இந்த வேலையெல்லாம். இதுவுமே வந்து நல்லா செட் ஆயிடுச்சு. கார்டன் க்ளீன் பண்ணது எனக்கு ஹாப்பியாக இருந்தாலும் ஒருத்தவங்க வந்து கோச்சிட்டு போயிட்டாங்கங்க. ஒருத்தவங்க இல்லை, 4 பேர் வந்து கோச்சிட்டு போயிட்டாங்கன்னே சொல்லலாம். யாரு நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஏன்னா இவ்வளோ தூரம் பார்த்த வரைக்கும் அவங்க இல்லை. யாருன்னா நம்ம வீட்டில் இருந்த பூனைக்குட்டிஸ் தான். என்னன்னே தெரியலங்க. நான் ஒன்றுமே பண்ணலை. எப்பயுமே அதுக்கு வந்துட்டு நான் 3 வேளை பால் ஊற்றுவேன். அதுக்கப்புறம் அதுக்கு வந்துட்டு கொஞ்சம் சாப்பாடு எல்லாமே போட தான் செஞ்சிட்ருந்தேன். என்னன்னே தெரில, நம்ம க்ளீன் பண்ண ஆரம்பித்த நாள்லேருந்தே காணோம் அவங்கள. கோச்சிட்டு போயிட்டாங்க போல்.
நான் நியர்பை ஊருக்கு போகிறதுக்கு ஒரு 4-5 நாள் முன்னாடி தான் இது நடந்தது. அதுக்கப்புறம் நானும் போயிட்டு சுற்றி சுற்றி பார்த்தேன், காணோம் ஆளை. எங்கே போனாங்கன்னே தெரியல. கோச்சிட்டு போனவங்க போனவங்க தான். நான் திரும்பி வர்றப்பயாவது வருவாங்கன்னு பார்த்தேன், காணோம். அம்மா பூனை மட்டும் நேற்றுக்கு வந்து பார்த்துட்டு காலை உராசிட்டே இருந்தது. சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பால் வந்து ஊற்றி விட்டேன். அந்த குட்டிங்கெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியல. ஆனால் குட்டியெல்லாம் கொஞ்சம் நல்லா பெருசாயிருச்சு. அதனால் அதுக்கு வந்து சாப்பாடு பத்தலையோ என்னவோ தெரியல, வெளியில் போயிட்டாங்க அவங்க. இடத்துல க்ளீன் பண்ணி விட்டுட்டு அப்படியே லெமன் கிராஸையும் அதுக்கப்புறம் வந்துட்டு மாங்காய் மரத்தையும் நட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். பார்ப்போம் இந்த வாரம் முடியுதான்னு தெரியல. ஏன்னா அந்த இதெல்லாம் காணோம், அந்த தோன்றதெல்லாம் காணோம். ஃப்ரெண்டு வச்சுருக்காங்க போல். ஸோ அப்புறம் தான் கேட்கணும். லெமன் கிராஸ் நல்லா எவ்வளோ பெருசுக்கு வந்துருச்சு பாருங்கள். ஸோ இதுக்கு மேலே இந்த தொட்டியில் மண் சத்து வந்து பத்தலை, அதனால் நம்ம மாற்றி தான் ஆகணும். வீடு எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இனிமேல் வந்துட்டு ஒரு 1.5 பெட்டிக்கிட்டே எடுத்து வைக்கவே இல்லை. அதை எடுத்து வச்சோன்னா கண்டிப்பாக இவ ஏஞ்சிருவா. ஸோ ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு திங்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கலாம் பாப்பா ஏஞ்சதுக்கப்புறம் அப்படி சொல்லிட்டு இருக்கேன். ஊரில் பார்த்தீங்க அப்படின்னா சரியான மழை. காலையில் கொஞ்சம் நல்லா வெயில் அடிக்கும், திரும்பி கொஞ்சம் நேரம் மழை பெய்யும். ஒரு சில நாள் ஃபுல்லாகவுமே மழை தான். கிளைமேட்டும் பார்த்திங்கன்னா நல்லா சில்லு சில்லுன்னு ஆரம்பிச்சிருச்சு. நியர்பை ஒரு 4-5 நாள் தான் வெயிலே அடிச்சது, கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லலாம். தீபாவளிலாம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சுங்க. தீபாவளி அப்போ தான் கொஞ்சம் எல்லாருமே சரியானோம். எல்லாருக்குமே ஃபீவரு, கோல்டு, காஃபு, அதுக்கப்புறம் இயர் இன்ஃபெக்ஷன் அப்படி சொல்லிட்டு தான் போச்சு. அதனால் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வர்றது. தீபாவளிக்கு மொதல் நாள் தான் நாங்கள் ஷாப்பிங்கே போய் பண்ணியிருந்தோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க தீபாவளி விலாக்லேயே. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு ஊருக்கான பேக்கிங் எல்லாம் ஊருக்கு வரதுக்கு ஒரு 2-3 நாள் முன்னாடி தான் வந்துட்டு நம்ம ஸ்டார்ட்டே பண்ணோம். பாப்பாக்காக தோசை மாவு கேட்டிருந்தேங்க. நான் வந்து இந்த பாக்ஸில் தோசை மாவு கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தேன். அவங்க இந்த பாக்ஸில் சாம்பார் கொடுத்துட்டு நல்லா பெரிய கப்லேயே வந்துட்டு இட்லி மாவு கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போ நானும் அச்சுவும் வந்து மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு தோசை சாம்பாரும் சாப்பிட போகிறோம். பண்ண போகிறீங்க?
இது பண்ணும் போல.
அது போட்டால் என்ன வரும்? செடி வரும். அச்சு காலையிலே விவசாய வேலையில் ஆரம்பிச்சிட்டாங்க.
அச்சா, என்ன விதை வச்சிருக்க?
அத்தை சொல்கிறாங்க பாரு, அங்கே போடுங்க,
ரெண்டு விதை போடு.
போடு, அங்கே போடு,
இரு, விதை அந்த ஓட்டையில் போடு.
ஒரு இடத்துல போடணும், போடு.
இந்த இன்னொன்று போடு, இன்னொன்று போடு.
போடு, உள்ளார் போடு.
அதுக்குள்ளே போடு.
நம்ம கார்டன் வேலை இல்லாமல் பக்கத்து வீட்டு கார்டன் வேலையை அச்சு குட்டி வாக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஓகே, எந்திரிச்சுக்கோ.
ஏன்னா அம்மா நம்பி ஒன்று தரமாட்டேன். இந்த கார்டனில் வந்து காலே வைக்க முடியாத அளவுக்கு இருந்ததுங்க. இந்த மரத்தை வெட்டி இதை பாருங்க, அந்த மாதிரி எல்லாம் போட்டு வச்சு அப்படி இருந்தது. அப்படி இருந்த கார்டன் வந்து இப்போ எப்படி மாற்றிருக்காங்கன்னு பாருங்க. இது ஃபுல்லாக வந்துட்டு இந்த ஜல்லியெல்லாம் எடுத்துட்டு பாட்டிங் சாயில் எல்லாம் போட்டு கார்டன் இது, அதுக்கப்புறம் கம்போஸ்ட் எல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இதில் ஃபுல்லாக ஜல்லியாக இருந்தது. ஜல்லி எல்லாம் நோண்டி எடுத்துட்டு இருக்காங்க. இதை பாருங்க இப்போ எந்த அளவுக்கு ஜல்லியெல்லாம் எடுத்தாச்சுன்னு. இதுக்கு மேலே வந்துட்டு மண்ணை கொட்டுமா? மண்ணை கொட்டிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு செடியாக வைக்கணும். என்ன செடி பிளான் பண்ணியிருக்க?
கீரை.
கீரையா? Okay super. எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
இங்கே புடலங்காய் விதை, லாஸ்ட்டு புடலங்காய்.
இந்த இடத்துல என்னென்ன விதை போட்டிருக்கேன்னு மட்டும் சொல்லு. அங்கே என்ன விதை இருக்கு? புடலங்காவா?
சென்டர் வந்து பாவக்காய் விதை.
பாவக்காய்.
இங்கே வந்து தட்டக்காய் விதை,
தட்டைப்பயிரா?
தட்டைப்பயிறு, பீன்ஸு,
ஆ, பீன்ஸு எல்லாமே இப்போ தாங்க சீடு போட்டிருக்காங்க.
மேலே வந்து வெண்டைக்காய் லைன்,
இது ஃபுல்லாக வந்து வரப்பு மாதிரி கட்டி இந்த வரப்பில் வந்து வெண்டைக்காய் போட்டிருக்காங்க. கத்தாரில் நாங்கள் விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா?
அங்கெல்லாம் பீக்குங்க.
அங்கெல்லாம் பீர்க்கங்காவா? பீர்க்கங்காய் போட்டு வந்துருச்சுங்க. எனக்குமே போட்டு விட்டுருந்தா எனக்குமே வந்துருச்சு. இது ஃபுல்லாக வெண்டைக்காய் போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து தண்ணி போகிறதுக்காண்டி வழியா? அவங்க முன்னாடி வந்துட்டு ஊரில் வந்து விவசாயம் பார்த்தாங்களா, ஸோ அந்த மாதிரி செட்டப்பில் வந்து எல்லாமே பண்ணி வச்சிருக்கா. செமையாக இருக்குல்ல. இதெல்லாம் வந்து பீர்க்கங்காய் செடியா?
அந்த லாஸ்ட் வந்து இது பாவக்காய்.
பாவக்காவா? இங்கே இது என்ன போட்டிருக்க?
பாவக்காய், அது பீக்குங்க தான் போட்டுருக்கோம்.
பீர்க்கங்காய் பக்கத்தில் மிளகாவா?
அங்கே இன்னும் எதுவும் போடல.
மிளகா எதுவும் போடலையா? ஓகே.
எதுவும் போடல. இந்த இதில் வந்து சொரக்காய் ஒன்று இருக்கு.
சொரக்காவா? அந்த குழியில்?
அதில் பீன்ஸு, அங்கே வந்து பாவக்காய்.
ஆ, பாவக்காய். Okay, super. இது எல்லாமே போட்டு வச்சிருக்கா. இந்த சைடு ஃபுல்லாகவுமே வந்துட்டு கொடி வெரைட்டி தான் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. இது கொடி மேலே போயிடுச்சுன்னா கீழே என்ன பண்ணுவ?
கொடி வந்து மேலே நம்ம கம்பிக்குன்னு கட்டி மேலே எடுத்து விட்டு கீழே வந்து கீரை வச்சிடும்.
கீரையா?
அப்படியே கீரை விட்டு கீரை வச்சுட்டோம்னா கீழே கீரை எடுத்துக்கலாம்.
ஆ ஆ, ஆமாம், கீழே அந்த நிழல்ல வந்து கீரை வந்து விதைச்சிட்டோன்னா நல்லா வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா. அதுக்கப்புறம் மிளகா, தக்காளி எல்லாம் இதிலே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கா. சரி பார்ப்போம் எப்படி வந்துட்டு பண்ணுறாங்கன்ட்டு. இந்த கார்டன் எல்லாம் சீடெல்லாம் வந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா பெருசாகவும் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. விசாகன் குட்டி, ஸ்கூல் எப்படிப்பா இருந்துச்சு இன்னைக்கு?
நல்லா இருந்துச்சு.
ம்.
நிறைய நாள் லீவ் போட்டதுனால நிறைய ஹோம்ஒர்க் இருந்துச்சு. ஒரு நாள் 3 டேஸ் ஹோம்ஒர்க் பண்ணுவேன். அம்மா தான் எனக்கு எல்லாமே சொல்லி கொடுக்க போகிறாங்க. நான் தான் படிக்க போகிறேன்.
ஆமாம், நான் தான் பாவம் உனக்கு எல்லாத்தையும் சொல்லி தரணுமே விசாகன் குட்டி. கற்றுப்பியா? நல்லா தான் படிப்பான், ஆனால் வந்துட்டு அப்பப்போ மக்கார் பண்ணுவான்.
ஆனால் நாளைக்கு.
நாளாக நான் வச்சுருந்த தேங்காய் இன்னைக்கு வந்து உடச்சி இதுக்குள்ளார பூ இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். நானும் இது வளர்க்கணும்னு ஆசைப்பட்டேன், பட் முடியல. சரி ஓகே, உடச்சி தேங்காய் பூவாவது நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். ஓ, வேர் விட்ருக்கு பாருங்க, செம்ம பெருசு. அதோட இது இவ்வளோ பெருசாக இருக்குது. உள்ளார பூ பார்ப்போம் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்க்கவே ஆசையாக இருக்குது.
ஏய், சப்புன்னு இருக்கு.
உள்ளார செடி வரும்னு நினைக்கிறேன்.
செடி மேலேயே வந்துருச்சு.
ஆமாம்,
கொஞ்சம் கூட தண்ணி இல்லை.
தண்ணி சுத்தமாக இல்லை.
ஓப்பன்.
வா, செம்மையா இருக்கு பூ. இல்ல எவ்வளோ மொத்தத்துக்கு இருக்கு, சான்ஸே இல்லை.
சூப்பராக இருக்கு.
கொஞ்சம் கூட தெரியலம்மா. இங்க பாருங்க, கேப்பே இல்லை.
ஆமாம், கேப்பே இல்லை.
எவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்க.
ம், சூப்பராக இருக்கு பூ.
இல்லம்மா, ஊர்ல எவ்வளோம்மா இது?
ம், ஊர்லலாம் 50 ரூபா விற்பான் ஒரு பூ.
50 ரூபா ஊரில்.
ம்.
50 ருபீஸ் இது ஊர்ல. ஆமா, செம்ம டேஸ்ட்டு, ஸ்வீட்டா இருக்கு பூ.
இது இப்போ அப்போ இது முன்னாடியே எடுத்துட்டோமா? அப்போ என்ன
நல்ல ஸ்வீட்டா இருக்கு இது. சாப்பிடுங்கம்மா.
இவ்வளோ வேண்டாம். மீனா வந்து
தண்ணி கூட இல்லைங்க, அவ்வளோ இது ஃபுல்லாகவுமே அடைச்ச மாதிரி பூ வந்துருச்சு. டேஸ்ட்டு செம்ம டேஸ்ட், அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்குது. நல்லா இருக்குல்லம்மா? நல்ல ஸ்வீட்டாக இருக்குது. நம்ம ஊர் காசுக்கே வீட்டிலே விளைய வச்சு கத்தாரில் சாப்பிட்டுட்டோம். இங்கே காசுக்கு வந்துட்டு இது 2.5 ரியாலுக்கு தாங்க எடுத்தேன். 2.5 ரியால்னால் இந்தியா அமௌண்ட்டுக்கு வந்து நியர்பை ஒரு 50 ரூபா டு 60 ரூபா தான் வரும். ஸோ செம்ம. அம்மா நல்லா இருக்காம்மா தேங்காய் பூ?
சூப்பராக இருக்கு.
அம்மா தான் எல்லாம் நோண்டி எடுத்துட்டு இருக்காங்க. அளவுக்கு தேங்காய் பூ வந்துருச்சு, செம்மையாக இருக்குது. இப்போ தாங்க தூங்கி ஏந்திரிச்சா. ஏந்திரிச்ச உடனே இதை கொடுத்தாச்சு. அச்சு சாப்பிட்றா. எப்படி இருக்கு? டேஸ்டாக இருக்கா? சாப்பிடுங்க. ஆ ஆ தேங்காய் நல்லா இருக்கா? சாப்பிடுங்க. இது குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்கங்க அம்மா. அச்சு வந்து போன தடவையே ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிட்டாலா சரின்னு சொல்லிட்டு அவளுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சிட்டோம். நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுது அச்சு. ஆல்ரெடி 2 குட்டி பீஸ் தந்தேன், சாப்பிட்டா. இப்போ இது 3வது பீஸு. நல்லா இருக்காடா? வந்து நம்ம கார்டனுக்காண்டி சாயில் எல்லாமே மிக்ஸ் பண்ணணும். ஸோ அதான் எல்லாம் வச்சுருக்கோம்.
கத்தாரில் செடி வைக்கணும் அப்படின்னா நம்ம கார்டனுக்கு வந்து மண்ணெல்லாம் வாங்கணும். இது வந்து ஃப்ளோரன்ஸா நர்சரியில் தான் நான் வந்து வாங்கியிருந்தேன். 50 லிட்டர் பார்த்திங்கன்னா 20 ரியால் தான் வந்துருந்துச்சு. இது வந்து potting soil. So potting soil போட்டு தான் நம்ம வந்து இங்கே செடியெல்லாம் வைக்க முடியும். செடிங்கெல்லாம் கொஞ்சம் சத்தாக வளரணும் இல்லையா, அதுக்காக நான் வந்து இந்த மாட்டு சாண உரம் வந்து வாங்கியிருந்தேன். கவுடங் மேன்யூர் அப்படி சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இதுவும் வந்து நம்ம கொஞ்சம் கலந்துக்கலாம். இது வந்து ரொம்ப கலக்கக்கூடாது, இது ஹீட் ஆயிரும். ஸோ செடி வந்து வராமல் போயிடும். ஸோ நம்ம பார்த்து கம்மியாக தான் வந்து கலந்துக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மணலோடு சேர்ந்து பாட்டிங் சாயில் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. இது வந்து ஒரு மூட்டை வந்து போட்டாச்சு. ஸோ இது இப்போ இது மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கணும். நான் வந்து 2 மூட்டை பாட்டிங் சாயிலு, 2 மூட்டை வந்து சாண்ட் மிக்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 1/4 மூட்டை அளவுக்கு வந்துட்டு நம்ம மேன்யூர் வந்து கொடுத்துருந்தேன். ஸோ இது வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு ஒரு வின்டருக்குமே பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி வச்சிருக்கிற செடிக்கும் இது மாதிரி கொடுத்துருவேன். ஏன்னா இங்கே கீழே மண் வந்து அந்தளவுக்கு சத்து இருக்காது, எல்லாம் வந்து பாலைவன மண் தானே. ஸோ அதனால் இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு தடவை கொடுத்தா தான் நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிடணுங்க. எல்லாமே கலந்ததுக்கு அப்புறமா வந்துட்டு நம்ம செடி வைக்க ஆரம்பிக்கலாம். நான் வந்து ஆல்ரெடி வச்ச செடிங்களுக்கு தான் வந்துட்டு இது போட போகிறேன். ஏன்னா ஒரு ஒரு வின்டருக்கும் இந்த மாதிரி செட் பண்ணோம் அப்படின்னா செடி வந்து நல்லா வளரும். அதுக்காக தான் நான் வந்து போட போகிறேன். கொஞ்சம் மண் வந்து பாட்டில் வச்சுட்டு அதுலேயே வந்து செடி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிக்ஸ் பண்ண மண் எல்லாமே வந்து கார்டனுக்கு எடுத்து வச்சாச்சு. ஸோ இதில் வந்துட்டு நான் வந்து அவரைக்காய் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பிளான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இவ்வளோ தாங்க நம்ம சாயில் மிக்ஸு. ஸோ நீங்கள் கத்தாரில் இருக்கீங்கன்னா இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதோட இந்த வீடியோ முடியுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye.